கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? தேவ ஜனமே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் இம்மானுவேலாக நம்மோடு இருப்பது எத்தனை பெரிய பாக்கியம். அவர் நம்மோடு இருக்கிறது மட்டுமல்ல, நமக்குள்ளும் இருக்கிறார். அவர் வானாதி வானங்களை துறந்து இந்த உலகத்தின் ஜனங்களாகிய நம்மோடு இருக்க வந்தது பாக்கியத்திலும் பாக்கியம். ஒரு இராணுவ தளபதியின் போட்டோ அவருடைய வீட்டின் முன் அறையில் தொங்கிக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்பு தான் அவர் போர்க்களத்தில் குண்டு வெடிப்பில் மரித்து போனார் என்ற செய்தி அந்த வீட்டாரை உலுக்கினது. அவருடைய போட்டோவுக்கு முன்பாக அவருடைய சின்ன மகன் நின்று கொண்டு, அப்பா, உங்கள் படத்திலிருந்து கீழே இறங்கி வந்து விடுங்கள், என்னோடு விளையாடுங்கள் என்று கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தார். யாராலும் அவனை தேற்ற முடியவில்லை. தகப்பனின் அன்பையும் அரவணைப்பையும் இழந்த அந்த மகன் மிகுந்த கண்ணீரோடு நின்ற அந்த காட்சி குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உள்ளத்தையும் நொறுக்கினது. திடீரென்று வீட்டின் வாசற் கதவை யாரோ தட்டுகிற சத்தம் கேட்டது. அந்த சிறுவன் ஓடி போய் கதவை திறந்தான். அப்பொழுது அங்கே அவன் கண்ட காட்சி அவனாலேயே நம்ப முடியவில்லை. அங்கே அவனுடைய தகப்பனார் சிரித்த முகத்தோடு நின்று கொண்டிருந்தார். குண்டு வெடிப்பில் இறந்தவர்களை தவறாக அடையாளம் காட்டினபடியால் இவர் மரித்து விட்டதாக செய்தி வந்தது என்று சொல்லி அவர் விளக்கம் அளித்தார். இதை கேட்ட அந்த சிறுவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு, என் அப்பா உயிரோடு இருக்கிறார், இனி அவர் மரிக்க மாட்டார் என்று சந்தோஷத்தோடு கூறினானாம். தேவ ஜனமே, பாலகனாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்த இயேசு கிறிஸ்து என்றென்றும் நம்மோடு இருக்கும்படி இம்மானுவேலரானார். மட்டுமல்ல, அவர் நம்மோடும் நமக்குள்ளும் என்றென்றும் இருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதினால் நாம் எங்கே போனாலும் அவருடைய பிரசன்னம், சமூகம், வல்லமை, கிருபை, காருண்யம் என்று எல்லாம் நம்மை தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, ஒருவேளை உங்களுடைய அருகில் உங்களுக்கு துணையாக யாரும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் நம்பினவர்கள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். பிரச்சனையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில் எனக்கென்று யாருண்டு, நான் தனிமையா இருக்கிறேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ?
இம்மானுவேலர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருப்பதினால் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். அவர் மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர்த்தார். இன்றைக்கு மாத்திரம் அல்ல, என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படியாய் உங்களுடைய பாவத்தை நிவிர்த்தி செய்வதற்காக அவர் சிலுவையில் பலியானார். இன்றைக்கும் ஆவியானவராய் உங்களோடு கூட வருகிறார். நாட்கள் வரப்போகிறது, அப்பொழுது அவர் உங்களோடு கூட அரசாளுவதை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.